மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அதிமுக இரு அணிகளும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இரண்டாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர் என்ற பெருமையை பெற்றவர் இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
அப்போது மேடையில் பேசிய அவர், உடல் நலனையும் பொருட்படுத்தாமல் மக்களுக்காக உழைத்தவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா என்று தெரிவித்தார்.
அவர் விட்டு சென்ற பணி அம்மாவுடைய அரசு தொடர்ந்து செயல்படுத்தி வரும் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, அது மட்டுமல்ல, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எந்த ஜாதி மத இன மொழி குடும்பம் என்று பாராமல் யார் உழைக்கின்றார்கள் அந்த உழைப்பாளர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற விதத்திலே பதவி கொடுத்தவர்கள்.
அதிமுகவை தற்போது சிலர் உடைக்க சதித்திட்டம் தீட்டுவதாகவும் அவர்களின் எண்ணம் பலிக்காது என்றும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
ஆகவே அப்படி கொடுத்த காரணத்தினால்தான் அவள் மறைந்த பிறகும் இந்த இயக்கத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே ஒரு தலைவர் மறைவுக்கு பின்னாலே அந்த இயக்கம் உடையும் என்று எதிர்பார்த்தார்கள். சில பேர் கனவு கண்டார்கள், பகல் கனவு கண்டார்கள். எப்படியாவது இந்த இயக்கத்தை உடைக்க வேண்டும், புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்திலே அகற்றப்பட வேண்டும், இந்த ஆட்சி சீரழிக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். அவள் கனவெல்லாம் பகல் கனவாகிவிட்டது. ஒரு சிலர் இங்கே பிரிந்து சென்றார்கள் என்று அருமைச்சவர் செல்லூராட்சி அவர்கள் சொன்னார்கள். வழி தவறி பாதையிலே சென்று விட்டார்கள். மீண்டும் சரியான பாதையிலே அவர்கள் வர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இன்றைக்கு மக்கள் அம்மாவை நம்பி வாக்களித்திருக்கின்றார்கள்.
தொடர்ந்து பேசிய முதல்வர் பழனிசாமி, மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அதிமுக இரு அணிகளும் இணைந்து செயல்பட வேண்டியது அவசியம் என்று கூறி ஓபிஎஸ் அணிக்கு அழைப்பு விடுத்தார்.
ஆகவே அவர்களை எண்ணி பார்த்து மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சிக்கு ஆதரவை அளிக்க வேண்டும். அம்மாவுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இணை ஆகவே பிரிந்து சென்றவர்கள் இணைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதோடு, ஆகவே அப்படி இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய செல்வாக்கால் வெற்றி பெற்றவர்கள். இந்த தொகுதியிலே பல்வேறு வாக்குறுதிகளை தந்திருப்பார். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் ஆட்சி செயலோடு இணைந்திருந்தால் தான் அந்த திட்டங்களை நிறைவேற்ற முடியும். கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ஆளுகின்ற கட்சியோடு இணைந்து சென்றால்தான் அதை முழுமை பெறும். ஆகவே நீங்கள் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இணைந்து செயல்பட முன்வர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.